ஹாய் LOVE-BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஸோ நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான். நான் போடவே இல்லை. ஸோ எனக்கு இப்போ 2 நாள் உடம்பு சரியில்லை. அப்புறம் தம்பிக்கு ஒரு வேக்சின் போட்டிருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. சரி ஓகே, எனக்கு எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் சுந்தர் என்ன பண்ணுறான், என்ன ஒர்க்கு பார்க்குறான், எதனால ஃபாரின் போனான் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த கொஸ்டினை இப்படி கேட்பாங்கன்னு நான் நினச்சி பார்க்கல. பட் நான் கண்டிப்பாக நான் ரீப்ளை பண்ணியே ஆகணும்னு நினைக்கிறேன். சுந்தர் இப்படித்தான் ஃபர்ஸ்ட் கேரளா போயிட்டு ஒர்க்கு பண்ணாமல் திரும்பி வந்தார். இப்போ துபாய் போயிருக்கிறாரு. உடனே விசா கிடைக்காது. எத்தனை வருஷம் ஆனாலும் சரி ஓகே பார்த்துட்டு வர சொல்லுங்க. கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச பிரதர் கூட சாரி சுந்தர் கால் பண்ணிட்டாங்க. அதனால தான் என்னால் பண்ண முடியும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ இப்போ கிடைச்சதுனால டக்குன்னு அவங்க ஃபாரின் போயிட்டாங்க. அதுக்காண்டி வேலை பிடிக்கல, செட் ஆகலை, தண்ணி செட் ஆகலை, அதுக்காண்டிலாம் உடனே துபாயிலேருந்து வர மாட்டாங்க சிஸ்டர். ஓகேவா அக்கா? நீங்களும் வரலக்கா வீடியோ போடுங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நான் போட ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். துபாய்க்கு போயிருக்கிறாரு. இப்போ 6 to 7 month இருக்கும். ஃபீல் பண்ணி அவர்கிட்ட பேச வேண்டாம். ஓகே ஓகே, நான் ஃபீல் பண்ணிலாம் அவர்கிட்ட நான் பேச மாட்டேன். ஃபஸ்ட்டு கேரளா போயிட்டு ஏன் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உங்கள் ஒர்க்கு டைம் வந்து அதிகம். காலையில் வந்து 7 மணிக்கு போனாங்கன்னா நைட்டு ரூமுக்கு வர்றதே ஒரு 9 மணி 10 மணி ஆயிரும். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து அந்த டைமிங் வந்து செட் ஆகலை. ஓகேவா? அது இல்லாமல் அப்பப்போ வர ஊர் வேற மாற்றி விட்டுட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதுமே தண்ணி செட் ஆகலை. கிளைமேட்டுக்கும் அதுக்கும் தண்ணி மொத்தமே செட் ஆகலை. ஸோ அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. உங்கள் ஹஸ்பண்டு கூட ஃபாரின் போகிற பிளான் இருக்கா? இருந்தால் போய் எப்போ போவீங்க? தம்பி பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு அண்ணா போயிருக்கலாமே, ஏன் பிஃபோராகவே போயிட்டாங்க? முடிஞ்சு போயிருந்துக்கலாம். பட்டு நாங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணிகிட்டே இருந்தோம். டக்குன்னு விசா வந்து டிக்கெட் வந்ததுனால அந்த டைம் கிளம்புற மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்க சொன்ன டேட்டில் கிளம்புனா நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த சொன்ன டேட்டில் கிளம்பிட்டாங்க சிஸ்டர். நான் ஃபாரின் போகிற பிளான் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இப்போதைக்கு இல்லை. ஏன்னா அவங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃபாரின் போயிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு செட் ஆகணும், 2 வருஷம் வேலை பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு கார்டு கொடுப்பாங்க போல். அதை வச்சு தான் நம்ம அங்கே போய் வீடு பார்த்து இதாக இருக்க முடியும்னு நினைக்கிறேன். பட் தெரியல. ஆனால் இப்போதைக்கு நான் ஃபாரின் போகிற மாதிரி இல்லை. இங்கே தான் ஒரு 2 வருஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் வேணால் கண்டிப்பாக என்னை கூட்டிகிட்டு போவாங்க ஃபாரினுக்கு. ஹாய் அக்கா, அண்ணாவை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க? உங்கள் மாமியார் அருள் அக்கா எப்படி பார்த்துக்கிறாங்க? அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போகலையா?
அண்ணாவை வந்து நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். அது ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் லவ் பண்ண ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் அவங்க என் கூடவே இருந்திருக்கிறாங்க. அந்த கேரளாவில் ஒரு 2 மந்த் இருக்கும்போது மட்டும் தான் நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன். ஸோ அதை விட இப்போ நான் அதிகமாகவே ஃபீல் பண்ணுறேன், இல்லைன்னா சொல்லலை. ஃபாரின் போகணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து ஒரு எய்மோட அவன் போயிருக்கிறான். அந்த எய்மில் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுறதுக்கு நான் எப்பவுமே அவன் கூட துணையாகவே இருப்பேன். சரியா? நான் எப்பவுமே அவன்கிட்ட நான் ஃபீல் பண்ணி பேச மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன், பேசுவேன். பட் நீ வந்துடுடா, என்னால் இருக்க முடியலை அப்படின்லாம் நான் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஏன்னா அது நான் ஃபாரின் போகிறதுக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால அதுக்கப்புறம் உங்கள் மாமியார் அருள் அக்கா எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு கேட்குறீங்க. சுந்தர் இருக்கும்போது எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அதை விட டபுள் மடங்காக வந்து என்னை பார்த்துக்கிறாங்க. நான் குறைய சொல்ல மாட்டேன். என்னோட இது வரைக்கும் நான் வந்து அத்தைன்னு சொன்னதே கிடையாது, அம்மானு தான் சொல்லியிருக்கிறேன். ஒரு அம்மா வந்து பொண்ணை எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி என்னை பார்த்துக்கிறாங்க. சுந்தர் இருக்கும்போது கூட நான் அப்பப்போ சின்ன சின்ன வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். இப்போ வந்து நான் டோட்டலாக வேலை பார்க்கறதே இல்லை. ஏன்னா ரித்து வந்து கொஞ்சம் இப்போ தம்பிக்கு வந்து ஒரு 1 இயர் ஆக போகுது, ஒரு வயசு ஆக போகுது இல்லை. ஸோ வந்து இப்போ ரொம்ப செட்டப் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால நான் அவனை முழுக்க முழுக்க அவனையே தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. நீ அவனையே பார்த்துக்கோ, நானே எல்லா சமையலும் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு டோட்டலாக அம்மா தான் எல்லா சமையலும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்பப்போ வேணா சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை. உங்க அம்மா வீட்டுக்கு அப்பா வீட்டுக்கு போகலன்னு கேட்டிருக்கிறீங்க. நான் போகலை சிஸ்டர், நான் இங்கே தான் இருக்கிறேன். அம்மா வீட்டுக்கு அப்பா வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு கோயில் ஃபங்க்ஷனு இல்லை வேற ஏதாவது ஃபங்க்ஷனு அந்த டைம் மட்டும் தான் நான் போகிற மாதிரி இருக்கும். மற்ற டைம் ஃபுல்லாகவே நாங்கள் அத்தை மாமா வீட்டில் தான் இருப்பேன். தம்பி பர்த்டே முடிஞ்சு அண்ணா போயிருக்கலாம்ல, ஏன் இப்போவே போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அப்ளை பண்ணி வேலையை ரெடி பண்ணிட்டு தான் இருந்தோம். டக்குன்னு விசா வந்துச்சு, அமௌண்ட்டு கேட்டோம். அப்புறம் அந்த டேட்டில் கிளம்பணும்னு சொல்லி டிக்கெட்டும் போட்டாங்க. ஓகே, அவங்க சொல்கிற டேட்டில் கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். நிறைய பேர் இருந்தால் நெக்ஸ்ட் மந்த்து தம்பிக்கு பர்த்டே அக்கா, அண்ணா துபாய் போயிட்டாரு, அண்ணா எப்போ வருவாங்க அக்கா? அந்த கொஸ்டின் ஆல்ரெடி நான் ஆன்சர் பண்ணிட்டேன். பட் துபாய் போயிருக்கிறாங்க, எப்போ வருவாங்கன்னு கேட்டால் அண்ணா வரதுக்கு 2 இயர்ஸ் ஆகும் சிஸ்டர், இப்போதைக்கு அண்ணா வர மாட்டாங்க. சிஸ்டர் அண்ணா என்ன ஒர்க்கு பார்க்குறாங்க துபாயில்? அண்ணா வந்து சிஸ்டம் ஒர்க்கு பார்க்குறாங்க சிஸ்டர். சிஸ்டம் ஒர்க்கு அப்படின்னா டைம் கீப்பர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மேக்ஸிமம் டைம் கீப்பர் பார்க்குறவங்க வந்து எப்படி சொல்கிறது, நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கலாம் டைம் கீப்பர்னா என்ன ஜாப்னு சொல்லி. சிஸ்டம் ஒர்க்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சிஸ்டமில் தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்பப்போ டைம் கிடைக்கும் போது மட்டும் தான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம். ஹாய் அண்ணி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ணாவை நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க, ரித்துவை பார்த்துக்கோங்க. ஆமாம் சிஸ்டர், அண்ணாவை ரொம்ப மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஓகே, thank you. நீங்கள் ரித்துவை நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சிஸ்டர், நல்லா பார்த்துக்கிறேன். அண்ணா தம்பி பர்த்டே முடிஞ்சு போயிருக்கலாம்ல, எப்போ வருவாங்க, என்ன ஜாப் போயிருக்கிறாங்க, ஏன் திடீர்னு கிளம்புனாங்க, இதுதான் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க.
கமெண்ட் இருக்கு பாருங்க. நான் ரொம்ப டேஸாக உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன், பட் நீங்கள் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்போ பண்ணுறீங்களான்னு பார்க்கலாம். ஆனால் இல்லாத சாரி அண்ணா இல்லாத டேஸில் உங்களுக்கு எப்படி இருக்குது? அண்டு நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க? ரித்துவை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? அண்ணா என்ன ஜாப்க்கு போயிருக்கிறாங்க? தென் அருள் அக்கா வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்காதா? ஸோ எனக்கு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஏன்னா சண்டை போட்டுகிட்டே இருப்போம், ஏதாவது நான் வம்பிழுத்துக்கிட்டே இருப்பேன், ஏதாவது திட்டிகிட்டே இருப்பான். இப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தம்பி கூடயே தான் இருக்கிறேன். ஸோ அதனால் தம்பி கூட இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் தெரியல. தம்பி எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தான். எங்களால் சுத்தமாகவே முடியலை. ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணுறான் தெரியுது, ரொம்பவே வாழ்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், முடியல என்னால். அருளக்கா வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டா உங்களுக்கு போர் அடிக்காதா? போர் அடிக்காதுன்னா அடிக்க தான் செய்யும். தர்சுக்குட்டியோட விளாடுறது வைக்கிறது போர் அடிக்கதான் செய்யலைன்னு சொல்லி சொல்லலை. பட் இருந்தாலும் எத்து இருக்கிறதுனால ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரில, அந்த டைம் பார்க்கலாம் எப்படின்னு சொல்லி. என்ன ஒர்க்கு போயிருக்காங்க அண்ணா? நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அண்ணி கஷ்டமாக தான் இருக்கும், பட் லைஃபு செட்டில் ஆகிரும் செகண்ட் பேபிக்குள்ள. கண்டிப்பாக சிஸ்டர், அதனால தான் நான் ஃபீல் பண்ணாமல் இருக்கிறேன். நம்ம இங்கேயே இருந்து யூடியூப் பார்த்துட்டு இங்கேயே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது செட் ஆகாது, வேண்டாம், நம்மளுக்குன்னு ஒரு நிரந்தர ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுவும் இல்லாமல் சுந்தர் வந்து மேரேஜ்க்கு முன்னாடியிலேருந்து ஃபாரின் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ அதனால டக்குன்னு கிடச்சோடனே கிளம்பிட்டான். செகண்ட் பேபிக்குள்ளே லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி பிளான் இருக்குது, செட்டில் ஆயிடுவோம். இவங்க தான் அப்படியே பேராகிராஃப் மாதிரி பெருசாக கேட்டிருக்கிறாங்க. என்னன்னு படிக்கிறேன். ஹாய் சுபா அக்கா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அண்ணா ஃபாரின் போனது வீடியோ பார்க்க அழுகையா வந்தது. மணி மட்டும் இம்பார்ட்டன்ட் இல்லை அக்கா, போனால் 3 பேரும் ஒன்றா போயிருக்கலாம் இல்லையா? கொஞ்சம் வெயிட் பண்ணி 2 இயர்ஸ் ஆஃப்டர் போயிருக்கலாம். தம்பி வளர ஸ்டேஜ் ஒவ்வொரு மூமெண்ட்டும் ரசிக்கிற டைம்ல அண்ணா இப்படி ஃபாரின் போனால் தம்பி எவ்வளோ கஷ்டப்படுவான். 1000 சொந்தங்கள் இருந்தாலும் அப்பா அம்மா மாதிரி வராது. 3 இயர்ஸ் பேபி இல்லை, எனக்கு இவ்வளோ வலி இருக்கும். அதே சேம் டைம்ஸ் என் பேபி வர்றப்போ நான் அதோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் ரசிக்கணும் ஆசையாக வெயிட் பண்ணுறேன். சொல்லுறேன், இந்த ஸ்டேஜ் மிஸ் பண்ணனா நோ திரும்ப வராது. ஃபஸ்ட்டு பர்த்டே ரித்துக்கு ஜூலை 13, அதுக்கு கூட இல்லாமல் முன்னாடியே போயிட்டார் அண்ணா ஃபாரின். ரொம்ப கோவம் மேலே. ரித்து உங்கள் மேலே இருக்க அக்கறையில் சொன்னேன், தப்பாக சொல்லியிருந்தா சாரி. நீங்கள் பேபியை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஹஸ்பண்டு கூட இல்லை ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, நாங்கள் இருக்கோம் அக்கா, ஃபீல் பண்ணாதீங்க. நான் அந்த கொஷின் படிக்கும்போது நான் ரொம்ப அழுதுட்டேன்.
ஏன் அப்படின்னா அவங்க சொன்ன மாதிரி நான் இந்த டைம் வந்து அவன் பண்ணுற ஒவ்வொன்றையுமே நான் ரசிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். வீடியோ எடுத்து அந்த செகண்டே நான் வந்து சுந்தருக்கு அனுப்புவேன். அவன் வந்து அவன் டெலிவரி டைமும் சரி, அவன் வெளியில் வர டைமும் சரி, ஒவ்வொரு டைமும் நான் அவனோட மூமெண்ட் எல்லாமே எனக்கு ஒரு மதராக ஒரு எனக்கு வந்து அந்த மூமெண்ட் எல்லாமே எனக்கு தெரியும். பட் இப்போ அவனுக்கு ஒரு 1 இயர் ஆக போகுது, 1 வயசு ஆக போகுது. இந்த டைம் அவன் பண்ணுற சேட்டை குறும்பு எல்லாமே நான் பார்த்து ரசிக்கும் போது சுந்தர் பக்கத்துல இல்லையே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த எஸ்எம்எஸ் கமெண்ட்டை படிச்ச உடனே நான் அவ்வளோ அழுதேன் அப்படின்னு சொல்லி. ஜூலை 13 ஃபர்ஸ்ட் பர்த்டே தான் இல்லை, பட்டு இல்லைன்னு சொல்லி சரி ஓகே. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து தம்பி பர்த்டே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறீங்களே பண்ணலையா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நெக்ஸ்ட் வந்து தம்பி பர்த்டே தான் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறோமா இல்லையான்னு சொல்லி அந்த டைம் நீங்கள் பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி, ஓகேவா? ஹாய் சுபாக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அண்ணா ஃபாரின் போனது, வீடியோ பார்க்க அழுகையாக வந்தது, மணி மட்டும் இம்பார்ட்டன்ட் இல்லை. அப்படிலாம் இல்லை சிஸ்டர், காசு இருந்தால் மட்டும்தான் நிறைய பேர் மதிக்கிறாங்க. நம்மக்கிட்ட காசு இல்லையா நாய் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. என்கிட்ட பைசா இருக்குது அப்படின்னா எல்லா சொந்த பந்தமும் தேடி வர்றாங்க, இல்லையா உதறி விட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. உங்க மாமனார் மாமியார் உங்களை எப்படி பாத்துக்கிறாங்க? நீங்க மார்னிங் எத்தனை மணிக்கு எழுந்துப்பீங்க? அருள் எப்போ எழுந்திருப்பாங்க? மாமனார் மாமியார் வந்து என்னை உண்மையிலே சொல்றேன் நல்லா பாத்துக்கிறாங்க. சுந்தர் இருக்கும்போது இப்படி பாத்துக்கிட்டாங்களோ நல்லா பாத்துக்கிட்டாங்க, அப்ப இல்லை சொல்ல மாட்டேன். அதை விட டபுள் மடங்கு இப்ப என்னை நல்லா பாத்துக்கிறாங்க. ஒரு குறையும் இல்லை எனக்கு இங்க இருக்கிறதுக்கு. எல்லாம் தென்காசியில தான் இருக்கிறேன். அம்மா வீட்டுக்கு நான் போகல, ஏதோ ஃபங்க்ஷன் வந்தா மட்டும் அம்மா வீட்டுக்கு போற மாதிரி இருக்கு, இப்போதைக்கு நான் போகல. அப்புறம் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா நான் மேக்ஸிமம் ஒரு 7:30க்குள்ள நான் எந்திரிப்பேன். எப்போ வச்சு ரித்து சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டான் அப்படின்னா ஒரு 6 to 6:30க்குள்ள எழுந்திரிச்சிட்டாங்கன்னா எழுந்திரிச்சு நான் வெளியில போவேன், ரூம் விட்டு வெளியில போவேன். இல்லாட்டி 7:30 தான் எழுந்திரிச்சு நான் வெளியில போவேன். அண்ணி எப்போ எந்திரிப்பான்னு இப்போ ரித்து சாரி தர்சக்குட்டி ஸ்கூலுக்கு போகிறதுனால 7 o'clockலாம் எழுந்திரிச்சிடுறாங்க. ஆமாம், 7 o'clockலாம் எந்திரிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் தெரியல, மேலேருந்து கீழே வர்றாங்க. 7 o'clock அதுக்கு முன்னாடி எந்திரிக்கலாம், தெரில எனக்கு. மேக்ஸிமம் 7 o'clockல எழுந்திரிச்சிருவோம் எல்லாருமே. முன்னாடி அம்மா டீ போட்டு வச்சிருவாங்க. நான் எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்து டீ குடிச்சிட்டு பேசாம உட்காந்து செல் நோண்ட ஆரம்பிச்சிருவேன். இதை படிக்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்குதுடா. நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருக்கீங்கன்னா, ஏன் அண்ணா வந்து திடீர்னு ஃபாரின் போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. ஏன் திடீர்னுலாம் ஃபாரின் போகல சிஸ்டர், நம்ம இப்போல்லாம் ரெடி பண்ணலை. அவன் ஒரு 5 இயர்ஸாக வந்து ஃபாரினுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்திருக்கிறான். நாங்கள் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்து அப்புறம் லவ் பண்ண ஸ்டார்டிங் ரெடி பண்ணிட்டே இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கேப் விட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் நாங்கள் ரெடி பண்ணோம். ரித்து பிறந்ததுக்கு அப்புறமே ரெடி பண்ணிட்டு தான் இருந்தோம். இப்போ ஒரு 2 month 3 மந்த்தாக ரெடி பண்ணிகிட்டே இருந்தோம். கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ டக்குன்னு வந்து விசா கைக்கு வந்து மெடிக்கல் முடிஞ்சு டிக்கெட்டு போட்டாங்க. நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாமே டக்கு டக்கு கரெக்டாக ஒரு 10 நாள், ஒரு மேக்ஸிமம் ஒரு 20 டேஸில் எல்லாமே கரெக்டாக அப்படியே லைனாக நடந்துகிட்டே இருந்துச்சு. விசா வந்துச்சு, மெடிக்கல் போட்டாங்க, டிக்கெட்டு வந்துச்சு, கிளம்பிட்டான். இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி ஓகே, நம்ம ரித்து பர்த்டே முடிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்கும் போல் அப்படின்னு நினச்சா நாங்கள் நினச்சிருந்தோம். பட் அதுக்கு முன்னாடியே கிளம்பிட்டான். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக சேஃபாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். என்ன ஒர்க் அப்படின்னா மறுபடியும் சொல்கிறேன், சுந்தர் வந்து டைம் கீப்பராக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். சிஸ்டம் ஒர்க்கு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிஸ்டமில் தான் உட்காந்துட்டு இருக்கிறான். இதான் நிறைய பேர் கேட்குறீங்க என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு வேணால் உங்களுக்காண்டி வேணால் நான் அவனை ஒர்க் பண்ணும்போது வேணால் நான் வீடியோ வேணால் எடுத்து நான் வேணால் சென்ட் பண்ண சொல்கிறேன். அடுத்தடுத்து அவன் ஒர்க் பண்ணுறது எல்லாமே நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் நெக்ஸ்ட்டு பாருங்கள். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அண்ணா ஃபாரின் போகிறது வீடியோ பார்த்துட்டு நாங்கள் ரொம்ப அழுகுறோம் சிஸ்டர், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. நான் ஃபீல் பண்ணாமலாம் கிடையாது. ஏன்னா நான் லவ் பண்ண ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு 1 மந்த்துக்கு ஒரு 3 டைமாக நான் மீட் பண்ணி பார்த்து பேசிடுவோம். மேரேஜ் முடிஞ்சு என் கூடயே தான் இருந்தான். அம்மா வீட்டுக்கு போனாலும் என் கூட தான் இருப்பான். இந்த கொஞ்ச நாள் வந்து கேரளாவில் ஒர்க் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு 1 மந்த்து ஒரு 2 மந்த்து மட்டும்தான் அவன் தனியாக இருக்கும்போது நான் அவ்வளோ ஃபீல் பண்ணேன். ஆனால் இப்போ வந்து 2 வருஷம் நான் தனியாக இருக்கணும். தனியான்னு கிடையாது, வீட்டில் எல்லாருமே இருக்கிறாங்க. பட் இருந்தாலுமே நானும் ரித்து சுந்தர் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்களா அப்படிலாம் கேட்டீங்க. கஷ்டமாக தான் இருக்குது, பட் என்ன பண்ணுறது, இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த வீடியோவில் அழக்கூடாதுன்னு நினச்சேன். பட்டு அழுகிற மாதிரி இருக்குது. எனக்கு தெரியல, நான் பேசும்போதே எனக்கு அழுகையாக வருது. நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி கூட வீடியோ போட்டுடலாம்டா, நிறைய பேர் கேட்பாங்க, நம்மளுக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்காண்டி வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்னு நினச்சிருந்தோம். பட் அந்த டைம் எங்களுக்கு முடியலை, எடுக்க முடியலை. எடுக்க முடியலன்னா கொஞ்சம் ஃபீலிங்கில் இருந்தனால எடுக்க முடியலை. டக்குன்னு டிக்கெட்டு வந்துச்சு, கிளம்புனாங்க, போயிட்டாங்க, அவ்வளோதான். நான் சுந்தர் வரதுக்கு 2 இயர்ஸ் கரெக்டாக 2 இயர்ஸ் ஆயிரும். ஓகேவா? இனி நான் வீடியோ போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் மட்டும் தான் வீடியோ போடுவேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படின்னா சுந்தர் ஒர்க் பண்ணுற வீடியோ தான் போடுறேன். ஸோ ஓகேவா? அவன் என்ன ஒர்க்கு பார்த்துக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் டே விளாக் மாதிரி ஒன்று எடுக்க சொல்லி நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் போஸ்ட்டு பண்ணுறேன். ஓகேவா? நான் இந்த வீடியோ நான் அழுதேன் அப்படின்னா சுந்தர் கண்டிப்பாக பார்ப்பான். பார்த்தான் அப்படின்னா அவன் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவான். ஏன்னா நான் அவன் தூரமாக இருக்கும்போது நம்ம வந்து அவன்கிட்ட ஃபீல் பண்ணி பேசக்கூடாது இல்லை, எதாக இருந்தாலும் நம்மளுக்குள்ளே வச்சுக்கிட்டு பேசணும்ல. ஸோ அதுக்காண்டி நான் ஃபீல் பண்ண மாட்டேன், அழமாட்டேன். ஓகேவா? நான் அவனை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து தம்பி பர்த்டேக்கு வந்து நான் எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறோம்னு தெரியலை. நான் கிராண்டாவா சிம்பிளாவா எதுவுமே தெரியல, பட்டு பார்க்கலாம். ஓகே, எப்படி பண்ண போகிறோம்னு சொல்லி அதுக்கு நாள் இருக்குதுல்ல, பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகேவா? பாய்.